நல்ல கொடியாடா வாங்கியிருக்கேன். வேலையாடு.
கொடி ஆடுனா இது இப்படி ஆடு தான் நமக்கு கொஞ்சம் பிடிக்கும் விலைக்கு.
எத்தனை ஆடு வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
இந்த ஒரே ஆடு தான்.
இது
அவங்க சொன்னது பன்னெண்டு, வாங்கினது ஒம்பது முந்நூறு.
ஆ வயசுல எப்படி என்ன ஆட்டுக்கு?
வயசு நாலு பல்லு, ஏழு வயசு.
நாலு பல்லு இளம் வயசு தான்.
செனன்னு சொல்லியிருக்காங்க. செனங்கிறது ஒரு சந்தேகம். சரி அப்படிங்கிறது ஒரு மதி இல்லை.
உங்களுக்கு தெரியுமா? சென்னை பார்க்க தெரியுமா கரெக்டா?
நம்மகிட்ட போய் பயிராயிருமாங்கிற ஒரு நம்பிக்கை. வீட்டில் நாலு ஆடு இருக்கு, அது இதே மாதிரி கொடி ஆடு தான்.
என்ன ரகங்கள் எல்லாம் நமக்கு என்ன லாபம்?
அதாவது பார்வைக்கு ஒரு நல்லா இருக்கும், எல்லாத்துக்கும் இது கொஞ்சம் பிடிக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும்.
கொடியாட வளர்ச்சியும் நல்லா இருக்குங்களா?
ஒரு மாதிரி போட்டாலும் ஊக்கமாக வளர்க்கும். கா கால் கட்டா கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கிடாய்களும் இருக்கணும் இருக்கணும்.
ஓ, கிடாயும் ரொம்ப முக்கியம். கிடாய் இல்லாம
ஆமாம். ஆ நம்ம ஊர்காட்டில் கட்டைகள் இருந்தால் கட்டை மாதிரியாக தான் வந்துடும்.
உங்ககிட்ட கிடாய் இருக்குதா?
ஆ நம்மகிட்ட கிடக்குது.
கிடாய் எப்படி நெஞ்சு வருதுக்குமா?
ஆ நாலு நாலு மூணுலாம் இருக்கும். அவ்வளோ தூரம் இருக்காது, ஒரு நாலு மூணு வசதி.
கொடியாடுகள் நிறைய வந்திருக்கா?
அவ்வளோ வரல, கொஞ்சம் கம்மி தான். நான் நினச்ச மாதிரி பார்க்கணுன்னு பார்த்தா இல்லை அந்த அளவுக்கு.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
நான் விவசாயம் வச்சுருக்கேன். மாடு ஒரு பத்து மாடு இருக்கு, மாடு மேய்ச்சிட்டு இருக்கு.
ஆடு வளர்ப்பு எப்படி எனக்கு லாபத்துல போதா? ஆடு வளர்ப்பு நல்ல இளைஞர்கள் செய்யலாமா?
அதாவது நம்ம எந்த அளவுக்கு பா பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அதில் லாபங்கள் இருக்கு. அது நம்ம போட்டுட்டு பட்டியை போட்டோம்னா அது லாபம் பார்க்க முடியாது. அதையும் நம்ம பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த லாபங்கள் இருக்கு. இது கொஞ்ச காலமாக தானே இப்போ உள்ள இந்த விலைவாசிகள் அதிகமாக வந்திருக்குது.
அம்மா, ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய் வந்துட்டா.
முன்னாடி வந்துட்டுல, முன்னாடி இப்படி கிடையாது, கம்மி.
ஆஹ்
அதனால இப்போ அந்த விலைவாசிகள் வந்த காரணம்னால
இன்னைக்கு ஆட்டு விலை குறையுமா கூடுமா?
அது கூடிக்கிட்டு தான் போகும். மக்கள் மக்கள் கூடிட்டுனால என்னமோ அது கூட தான், என்னமோ அது குறைய போறது கிடையாது.
குறையுது.
இப்போ எல்லாருமே வாங்கி வளர்க்குறதுக்கு ஒரு பிரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்களா. படிச்சவங்கள இருந்து படியாத முத படியாம இருக்க ஆள் தான் வளர்த்துது. இப்போ
ஆமா, ஆடு வளர்க்க ஆடு வளர்க்க மாடு வளர்க்க லாய்க்கு.
இப்போ படிக்கிறவங்க எல்லாருமே இதை வளர்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் தான் பத்து ஆடு வச்சிருந்தா ஒரு லோன். இப்போ அரசாங்கம் ஆ அரசாங்கம் அதுக்கு ஒரு சட்டம் போட்டிருக்கலாம், லோன் ஆட்டு லோன் மாட்டுன்னு அப்படிங்கிற போது எல்லாம் வளர்க்காங்க.
அப்படியா கிடைக்குதா?
இப்போ எல்லாம் தோட்டம் அடைச்சி வேலி போட்டு அப்படி எல்லாம் வளர்ப்புக்கு தான் அதிகபட்சமாக இருக்கு. அதான் இந்த விலைகள் அதிகம் காரணம்.
தோட்ட வசதி உள்ளவங்களுக்கு லாபம். என்ன
லாபம் லாபம் லாபம்.
சாத்தான்குளம்.
சாத்தான்குளம். ரெண்டு பொடி குட்டியா இருக்கா? என்ன காரணம் பொடிசா வாங்கிறீங்க? பெருசாகலாம் பொடிதான் வேணும்.
கொடி தான் வேணும். ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குது? எவ்வளவு நாள்?
இது ஒரு மாதம் முடியாது.
ஒரு மாசம் குட்டி. பால் எப்படி வெளியே வாங்கி குடிப்பா? வீட்டுல மாடு கிட்ட இருக்கா?
மாடு.
மாடு இருக்கு, அப்ப பால் பிரச்சனை இல்ல.
ஆமாம்.
கிடா குட்டியா பட்டை குட்டியா?
ரெண்டாயிரம் ரூபா
ஒரு குட்டியா?
சொன்னது மூவாயிரம் ரூபா, வாங்கினது ரெண்டாயிரம்.
ஒரு ரெண்டு குட்டி சேர்த்து ஒரு குட்டி ஆயிரம் ரூபாய் தான்.
ஆமாம், ரெண்டாயிரம். அப்போ
நாட்டாடு தான். வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு பதினஞ்சாயிரம். தோட்டத்தில் இடம் இருந்தால் லாபம்.
உங்களுக்கு தோட்டம் இருக்குது,
ஆமாம், வீட்டுல எல்லாம் வளர்க்க
பெரிய அளவு லாபம் கிடையாது. தோட்டத்துல என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க?
புல்லு தான், புல்ல மேய்ச்சிட்டு வர்றது.
ஃபுல்லா மேய்ச்சல் தான். வேற தனி தீவனம் ஒண்ணும் கொடுக்க முடியல.
ஆமாம்
ஆயிரம் ரூபாய் விலை கூடுதலா குறவா? பரவாயில்ல, விலை சௌரியம் தான்.
ஆமாம்.
நாங்க நாங்குநேரி பக்கம் கொசுவங்குளம்.
என்ன காரணம் செம்மறி வாங்கிருக்கீங்களா?
ஆமா,
எல்லாம் கிடா குட்டியா பட்டை குட்டியா?
கிடா குட்டி.
மூணு கிடா குட்டி.
வீட்டுல இன்னும் ஒரு அஞ்சு குட்டி கிடக்கு, அது கூட விட்டு இது வளர்க்க.
வெள்ளாடு வாங்கலாம்ல, செம்மறி வாங்கிருக்கீங்க.
வெள்ளாடு என்ன முதல்ல நாங்க வளர்த்தோம், அது எங்களுக்கு செட் ஆகல, அதனால இதை பிடிச்சி.
அந்த செம்மறிக்கு மாறிட்டீங்க. வளர்க்கறதுக்கு தோட்ட வசதி எதுவும் இருக்குங்களா? தீவனம் எல்லாம் எப்படி?
ஆமா, தோட்டம் இருக்குது.
தோட்டம் இருக்குதுன்னா
தோட்டத்துக்குள்ளே விட்டு மாதிரி எங்களுக்கு விவசாயம் இருக்கிறதுனால பில்லு எல்லாம் இருக்குது.
அதோட சேர்த்து வளர்க்கீங்க.
பதினஞ்சுன்னு சொன்னாங்க, நாங்க பதினொன்றுன்னு வாங்கினோம்.
பரவாயில்லையா, கொஞ்சம் திறமை தான் வாங்கிருக்கீங்க. யாரு யார் வாங்கினது? நீங்க தான் வாங்குனீங்களா?
எங்க வீட்டால இது.
அப்படி அண்ணாச்சி வாங்கினதா? என்ன ரகம்? அப்படி
இது கருப்புன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் ரேட் ரேட்டு கூடன்னு சொன்னாங்க.
கோயில் குளத்து கோயில் குளத்துக்கு விற்கலானா?
ஆமா, கொஞ்சம் வளர்த்தா ரேட்டு போகும்னு நாங்க நினைச்சிட்டு
சரி மேடம், ஆடு வளர்ப்பு பெண்களுக்கு எப்படி நல்லா உதவுதா எப்படி?
அம்மா இது நம்ம வீட்டுல இருக்கிறதுனால அஞ்சாறு புல்லு பறிச்சு போட்டுக்கலாம், நம்மளுக்கு வளர்க்கலாம்னு சொல்லி ஒரு ஆசை. தோட்டம் இருக்கிறதுனால தென்னங்கன்று இதெல்லாம் வச்சிருக்கு, அது உள்ள நின்று வெளியே போகண்டாம்.
ஓகே, பிரச்சனை வெளியே போக வேண்டாம்.
வீட்டுல அங்க ஒரு ரெண்டு வெ- வெள்ளாட்டை குட்டி கிடக்கு, இந்த மாதிரி அஞ்சு செம்பு குட்டி கிடக்கு.
இதோ சேர்த்து மூணு
இந்த ஆஹ் இது ஐம்பத்தஞ்சு அது எட்டு அது ரெண்டு.
எட்டு குட்டி ஆச்சு. இன்னும் சேர்க்கணுமா?
இல்ல, இவ்வளவு வளர்த்தா போதும்.
இது என்ன பிளான் மேடம்? எப்போ விற்கலாம்னு ஒரு ஐடியா? எவ்வளவு நாள் வளர்த்து பக்ரீத் அதுன்னு சொல்ல.
நம்ம கொஞ்சம் பெருசா வளர்த்து வைக்கலான்ட்டு ஐடியா.
இதுக்கு முன்னாடி வித்திருக்கீங்களா வளர்த்து?
இதுக்கு முன்னாடி நாங்க வெ- வெள்ளாடு வச்சுட்டு இருக்கோம்.
நோய் மேலாண்மை, வளர்ப்பு மேலாண்மை எல்லாம் ஓரளவுக்கு
இது நம்ம சின்ன வயசுல வளர்த்ததுனால அவ்வளவுதான் அனுபவம், வேற இது இல்ல. சின்ன வயசுல இருந்து நம்ம ஆடு வளர்த்துருக்கோம் இல்லையா?
ஓகே. ஏன்னா சிலர் ஆடை கொண்டு பயப்படுவாங்க, நோய் வந்தோடனே பயப்படுவாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல.
சொக்கலிங்கபுரம்.
அப்புறம் எதுக்காக வாங்கிட்டு போறீங்க கிடா?
வளர்ப்புக்கடா.
ஓகே, ரெண்டு கருப்பு, சுத்த கருப்பு, இன்னொன்னு கலரு.
ஆமா ஆமா.
எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க வீட்டுல?
அங்க ஒரு ஆறு எண்ணெய் இருக்கு குருவை.
என்ன பிளானு, என்ன ஐடியா? கிடா குட்டி
வளர்த்து லாபத்துக்கு விற்கிற மாதிரி.
ஒவ்வொரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு சொல்லி ஆறாயிரம் ரூபா. ஒரு குட்டி ஆறு ரூபா தான். பரவாயில்ல, எல்லாமே கிடா குட்டி.
ஒவ்வொருத்தட்டையும் வாங்கணும்.
ஒவ்வொரு குட்டியா தான் வாங்குனீங்க. ஏன்னா என்ன ரகங்கள் என்ன எல்லாமே
இல்லை, நாட்டுக்கடை தான்.
நாட்டாடு தானே.
இன்னும் நாலு மாதம் விட்டு இருக்கோம்.
சரி, கருப்புனா என்ன லாபம்? நம்ம கருப்பு வாங்கிருக்கலாம். கருப்பு சுத்த கோயில் சீசன்ல நல்ல விலைக்கு வித்துக்கலாம்.
கருப்புனா கோயிலுக்கு வாங்குவாங்க.
கடமங்குளம் கருப்பு கலர் வாங்கியிருக்கலாம்.
ஆமா,
என்ன
இது கருப்புல கடா தான் நல்லா கடா பார்த்துங்க. குட்டி நல்லா குட்டி பொம்மரியா இருக்கும் பார்த்துங்க.
ஒரு தாயாண்டு ஒரு குட்டி எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு வரேன்.
பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறு வாங்கிட்டு போறீங்க. குட்டி என்ன குட்டி? என்னது?
பொட்டை பொம்மரி பொம்மரி நல்லா நாட்டாடு.
பெட்டை. ஆஹ் நல்ல நாட்டாடு. ஒரு
வள்ளியாடு தான் ரெண்டு நாலு குட்டி அஞ்சு குட்டி போடும்.
ஆஹ்
நாட்டாடு ஒரு குட்டி தான் போடும்.
ஒரு குட்டினா நமக்கு நஷ்டம் வரும். ரெண்டு குட்டினா தான் ஏதாவது லாபம் கிடைக்கும்
அது வந்து கிராஸ்னா நல்லா இருக்கும். நாட்டாடு தான் நல்லது சாப்பாடு.
இல்லையா?
வீட்டுல ஒரு முப்பது ஆடு வளர்ப்போம்.
எல்லாம் என்ன ரகங்க?
எல்லாம் அதே நாட்டாடு.
அது கருப்பு கருப்பு கலர் வாங்கிருக்கலாம், வேற கலர் வாங்கிருக்கலாம்ல. வீட்டுல கிடக்குது கருப்பு தானே?
ஃபுல்லா கருப்பு தான். கோயிலுக்கு சொடலசாமி கோயிலுக்கு கோயிலுக்கும் கருப்புடா தான் கொடுவோம்.
கருப்பிடா வளர்த்து கோயில் சீசன் நல்ல விலை விற்பீங்க. ஆனா எந்த ஊருக்கு?
கோதச்சேரிக்கு.
கோயில் கொடைக்கு.
ஆமா, இன்னும் ரெண்டு வாரம் கிடக்கு.
என்னைக்கு கோயில் கொடை?
பதினொன்னு சொன்னாங்க, ஒன்பது ரூபான்னு வாங்கினேன்.
விலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா? கூடுதலா குறவா?
ரேட்டு ப ஜாஸ்தி தான், ஆனால் ஒரு ஆயிரம் ரூபா கூட.
எட்டு ரூபா உங்க மதிப்பு.
ஆமா
நல்ல பருவட்டு கிடாவா இருக்கா?
ஆமா, நல்ல கடை.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி?
இது ஒரு பத்து ப பதிமூணு கிலோ இருக்கும்.
எப்படி கருத்த கிடாய்கள் நிறைய வந்திருக்கா?
ஆ, குட்டிலாம் நிறைய வந்திருக்கு ஜம்மு இல்லை.
இஷ்டம் போல வந்திருக்கு.
ஆமா, எல்லாம் ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஒன்பது மாசம் குட்டினா
ஆமா, இல்லை கொஞ்சம் ஹைட்டா கொஞ்சம் ம- கொஞ்சம் நல்ல மப்பா இருக்குன்னு பார்த்தோம். ஆ, அதுக்கு ஏத்தால நம்ம கொ- கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு ரேட்டு.
பட்ஜெட் பத்து ரூபாய்க்குள்ள பாத்தீங்களா?
ஆமா, பத்து ரூபாய்க்குள்ள பார்த்தேன்.
பத்து ரூபாய்க்குள்ள பரவாயில்ல.
பரவாயில்ல தான். ஆனா கொஞ்சம் ரேட்டு எல்லாம் ஜாஸ்தி தான். இந்த இந்த குட்டி பரவாயில்ல.
ஒரு ஆயிரம் ரூபாய் கூடனா?
ஆனா
எப்படி உடனே அடிக்கணும் அடிக்க கூடாது அப்படி எதுவும் உண்டா உங்க கோயிலுக்கு?
ஆமா, அது அது பிர- அது பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ஏன்னா சில கோயிலுக்கு உடனே அடிக்கணுங்கிறது சில அடி அதெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணா.
ஆமா ஆமா, இப்ப குட்டி எப்படின்னா பரவாயில்ல.
ஏழு மட்டும் கொண்டு போய்க்க
பைக்கு பைக்ல வந்துட்டோம்.
யாரெல்லாம் வந்து
இன்னைக்கு பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல. சந்தையை பொறுத்த இன்னைக்கு வே- எல்லா எல்லாமே கொஞ்சம் நியாயமா இருக்கு. இந்த மாசம் அப்படிதான் இருக்கும். ஆடி மாசம் பொறுத்தவரை இப்படிதான் இருக்கும்.
ஆடி மாசம் கருத்து கடாய்க்கு கோயில் கடாய்க்கு ரேட்டு கூடுங்களா?
ஆஹ் க- கோயில் கிடாக்கு, செங்குடாக்கு எல்லாத்துக்கும் ரேட்டு ஜாஸ்தியா தான் இருக்கும்.
கோயில் கடா ஐட்டம் மட்டும் கூடும்ண்ணா.
ஆமா.
அண்ணே செட்டிக்குளம் புதுமனை.
புதுமனை அஞ்சு கிராம பக்கம்.
ஆமா ஆம் அண்ணா, இது கோயில் கூடண்ணே.
காது நீளமான கிடா.
ஆமாண்ணே,
என்னைக்கு கோயில் கூட என்ன சாமி?
இது காலசாமிக்கு வாங்கியிருக்கோம், அம்மன் கோயில் கூட.
என்னைக்கு?
வார திங்கக்கிழமை. அண்ணே பதினாலு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபா கொடுத்தோண்ணே.
விலை எப்படி பரவ சரிதானா?
புதைக்குள்ளே பரவாயில்ல, கறி ரேட்டு விழுது.
அப்படியா?
ஆமா, நம்ம கோயிலுக்கு இங்கும்போது கறியை பார்க்கக்கூடாது, பிடிச்சிருந்து எடுத்திருக்கோம்.
இந்த கலர் தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
ஆமாண்ணே, காலசாமிக்கு பிள்ளை கலர் தான்.
காது நீளமான இருக்க.
இளமதான் இருக்கு, வேற நாட்டுக்கிட்ட அமையலை.
உங்க ஊர்ல ஃபுல்லா அதான ரெண்டாயிரம் கன்னியாகுமரி மாவட்டத்துல.
ஆமாண்ணே, எனக்கு திருநெல்வேலி மாவட்டம் தான் எங்களுக்கு. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது கிடாட்ட பார்த்துருப்போம்ண்ணே. பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணியிருக்கோம்.
எத்தனை கிலோ கறி இருந்ததுன்னா கறியை பார்க்கணும்.
நம்ம கோயிலுக்கு இங்கும் போய் கறியை பார்க்கக்கூடாது, அதாவது ஒத்த விதையா ரெட்டை விதையான்னு பார்ப்போம்.
ஆ கலரு இந்த சாமிக்கு அந்த கலரு, ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு கலர்.
மெயினாக கலராக பார்ப்போம். ஆமாண்ணே, அந்த கலர் வேணும். ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு கலர். சுடலைக்கா இருந்தால் சுத்த கருப்பு, சாஸ்தாக்கா இருந்தால் செம்பரி கிடா, அதில் செங்கடா.
ம் ம்
இது காலசாமிக்கு வந்து பிள்ளை கலர்லாம் சுத்த பிள்ளை கலர் தான் வேணும். பல சூரக்காரனுக்கு பல நிறத்தில் வெட்டலாம், எந்த கலராக இருந்தாலும் வெட்டலாம்.
நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு
நினைச்ச மாதிரி அமைஞ்சு
இது சிங்கி குளத்துக்கு கோயிலுக்கு.
கோயிலுக்கு ரெண்டுமே செம்மறி.
ஆமா,
இது ஒண்ணு சுத்த கருப்பு, அது ஒண்ணு நாட்டுக்கிடானா
அது இருபத்தி நாலு சொல்லுவாங்க.
இருபத்தி ரெண்டு. இது சுத்த கருப்பு இருபது.
இருபது.
விலை கூடுதலா குறவா உங்களுக்கு எப்படி தோணுது?
அது கரெக்டாக கரெக்டாக.
கரெக்டு தானா? இந்த கருத்த கடை கிடைக்காதுல, செம்மறியில கருப்பு கிடைக்காது.
வெள்ளாட்டம் கடாய்க்கு தான் ரொம்ப ரேட்டு அதிகம்.
செம்மறி விலை குறவு.
ஆமா ஆமா, வாங்கலாம்.
ஓகே, வாங்கணும்னா வரலாம்னா வெள்ளாடு தான் ரொம்ப ரேட்டு,
எல்லாரும் தான் நிறைய வந்து.
ஆமா
கருத்த கடாலாம் ரொம்ப ரேட்டுண்ணா.
ஆமா.
இது என்ன சாமி என்னாச்சு செம்மறி குடிக்கீங்க?
சொடலை கோயிலுக்கு இந்த மாதிரி இதுக்கு தான் கொடுப்பாங்க. கருங்கடா.
கருங்கடானா எந்த மாவட்டம்?
கோபுரி கோட்டை, தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா.
எல்லாம் பெருசு பெருசா வாங்குவாங்க,
வீட்டில் மாடு இருக்கு, அதனால
பால் கொடுத்து வளர்க்கலான்ட்டு. வீட்டுல எதுவும் ஆடுகள் வளர்க்கீங்களா? புதுசா வளர்க்கீங்க?
வளர்க்க.
எத்தனை வளர்க்குறீங்க?
ஆடு ஒரு பதினஞ்சு ஆடு.
என்ன தொழில் பண்றீங்க?
ஆ, டிராவல்ஸ் இருக்கு.
டிராவல்ஸ். ஓகே. என்ன காரணம் ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்களா?
பிடிச்சிருக்கு, கொஞ்சம் மன நிம்மதியா இருக்கு, ரிலாக்ஸுக்காக.
இது என்ன ரகங்கள் ஏதாவது சொன்னாங்களா?
ஒன்றும் சொல்லலை, பிடிச்சிருந்துச்சி. நான் கோயிலுக்கு கிடா வாங்க வந்திருந்தோம்.
ம் கொடி.
அப்படியே சரி பிடிச்சதுனால இதை வாங்கி ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தேன்.
ஆ
இதெல்லாம் எனக்கு அதை பத்தி தெரியல சரியா, பிடிச்சதுனால வாங்கி நல்லா இருக்கு.
இந்த குட்டி அழகா இருக்கு. ரொம்ப பொடிசா இருக்கா? வளர்த்த அனுபவம் உண்டுங்களா?
அவங்க அப்படி சொன்னாங்க பதினஞ்சு நாள்னு, நமக்கு சரியா தெரியல.
ஆ வளர்த்த அனுபவம் உண்டா? ரொம்ப பொடிசு வளர்ப்பு கஷ்டம்ல, வளர்த்துருவாங்க.
ஆ, வீட்டுல அம்மா அப்பா
இங்க வந்துட்டோம் கிடா பிடிக்கிறதுக்கு.
கன்னியாகுமரி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
நாங்க தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமா
அங்க நிறைய சந்தைகள் இருக்கு, பெரிய பெரிய சந்தை எட்டயபுரம் இருக்கு, புதியம்புத்தூர் இருக்கு. அதை விட்டு இங்க வந்திருக்கீங்களா?
ஆமா, இங்க வந்தோம் ஐயா, பிடிக்கலான்னு வந்தோம்.
ஆ,
ரொம்ப விலைதான். என்ன செய்யணிட்டு வாங்கிட்டோம் கோயிலுக்கு.
கோயில் சீசன்ல.
ஆமா ஐயா, இருபது சொன்னாங்க, இது பிடிச்சிருக்கோம்.
ஆ எவ்வளோன்னு வாங்குனீங்க?
பதினேழு.
பதினேழு. கோயில் கொடை என்னைக்கு கோயில் கொடை? எந்த ஊரு?
இந்த மாசம் கடைசியில தான் கோயில் கூட. அதுக்கு இப்பவுமே பிடிச்சிட்டோம் நாங்க.
அப்படியா?
ஆமா, என்ன விலை கூட?
அந்த நேரத்துல பிடிச்சா இன்னும் விலை கூடுமோ? நீங்க மட்டும் தான் வந்தீங்களா? யார் கூட வந்தீங்க?
நாங்க மூணு பேரும் வந்தோம்.
ஏழு போட்டு கொண்டு போவீங்க இதை?
கார்ல போட்டு தான் கொண்டு போனோம், வண்டியில போட்டு.
ஒரு வயசு இருக்கும்னா எத்தனை கிடா பாத்தீங்க? இதை செலக்ட் பண்ணி இதே அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது
நிறைய பார்த்தா இது பிடிச்சிச்சு, அந்த இது வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்க.
அஞ்சு கிராம் பாத்தீங்கன்னா இங்க ஆச்சி இறந்து போனாங்க.
அஞ்சு கிராமம்
அது ஃபங்க்ஷனுக்கு அவனுக்கு விசேஷத்துக்கு அவண்டி கொண்டு போறோம்.
விசேஷத்துக்கு.
ஆமா,
ஆ, செம்மறி வாங்கிருக்கீங்களா? வெள்ளாட்டை குட்டி வாங்கலாம்ல,
வெள்ளாட்டங்குட்டி வந்து விலை கூடுதலா இருக்கு. வழக்கமா பத்தாயிரம் கீழே இருக்கும். இன்னைக்கு பார்த்து ஒண்ணு மட்டுமே பதிமூணாயிரம் பதினஞ்சாயிரம் சொல்றாங்க. அநியாய விலையா இருக்கு.
அதனால செம்மறி வாங்கிட்டீங்க.
ஆமா, கடைசியில லாபம்ட்டு வாங்கிட்டு வந்துருக்கோம்.
யாரு?
இருபத்தி ஒண்ணு சொன்னாங்க, பதினேழு முடிச்சிருக்கு.
ஆ, எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
எப்படி பார்த்தாலும் அது இருபத்தி மூணு கிலோ வருங்க.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்லா நீட்டா இருக்கும்.
பரவாயில்ல. யார் வாங்கினது? திறமையா யாரு பேசி எடுத்தது?
இன்வென்டர் தான் திறமை பேசியிருந்தாங்க.
அப்படியா?
காசு மட்டும் தான் நான் கொடுத்தேன்.
புரோக்கர் ஒண்ணு கூட்டு வரலையா?
புரோக்கர்லாம் இல்லைண்ணே, நம்ம என்னைக்கும் புரோக்கர் கூட்டிட்டு வர மாட்டோம், நம்மளே பேசிக்கிறோம்.
நீங்களே பேசிட்டீங்க. பரவாயில்ல, இப்ப திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருங்க. சண்டே அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர ஞாயிற்று
ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு செம்மறி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி
ஃபங்க்ஷனுக்கு செம்பரி தானே, ஃபங்க்ஷனுக்குமே செம்பரி தான்.
ஃபங்க்ஷன் செம் அதுக்கு செம்மறி தான் கொடுக்கணும்னா.
யாழ் இறந்து போச்சுன்னா அப்படி பண்ணலாம் அப்படின்னாங்க. செம்பரி தான்.
சாத்தம் பக்கத்து.
சாத்தான்குளம் பக்கத்துல உள்ள புதுக்குளம் பொடி குட்டி வாங்கி பெரிய ஆடா வாங்கிருக்கலாம்ல.
ஆமாம், பெரிய ஆடு வாங்குறதுக்கு விலை ரொம்ப ஜாஸ்தியாக சொல்றாங்க.
காசு இல்ல,
பட்ஜெட் அவ்வளவுதான், விலை ஜாஸ்தியா?
விலை ஜாஸ்தி.
ஆமாம்,
வீட்டுல ஏதோ ஆடுகள் வளர்க்கீங்களா?
ஆ ஆடு வச்சிருக்கோம்.
அப்புறம் என்ன காரணம் அதுல இருந்து குட்டி பெருக்கலாம்ல, இங்க வந்து வாங்குறீங்களா?
இதுக்கெல்லாமே
வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. வெள்ளாடு, வெள்ளாடுல நாட்டாடு. வீட்டுல என்ன ரகங்கள் வளர்க்கீங்க?
அதே
அது அது நல்லா பெருசா இருக்கா வீட்டுல உள்ளதெல்லாம்?
இதே நாட்டாடு பெருசா இருக்கும்.
கொஞ்சம்
கொஞ்சம் பெருசுதான். சரி, என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ஒன்று கிடாக ஒன்று கொட்டை குட்டி.
ஆறாயிரம் ரூபா சொல்லி நாலாயிரம் ரூபா. நாலாயிரம் ரூபா ரெண்டு ரூபா பரவாயில்ல இல்லையா? விலை கூடயா?
இல்ல, விலை ஜாஸ்தி தான். பொடி குட்டில அது பால் வாங்கி ஊத்தணும். பால் ஊத்துனாதான் இந்த ஒரு மாசத்துக்கு பால் வாங்கி ஊத்தணும். அதுக்கப்புறம் தான் வெளியில வாங்கணும்.
பால் எங்க வெளியே வாங்கணுமா இல்லாட்டா மாடுகிட்டு இருக்கா?
வெளியே வாங்கணும், காசு கொடுத்து வாங்கணும்.
பண்ணையில தான் வாங்கி கொடுத்தோம்.
வெளியே வாங்கினா நஷ்டம்லாம் வரும்.
ஆமா, நஷ்டம் தான்,
அதோட பெரிய குட்டி வாங்கிடலாமே, இவ்வளவுதான் பட்ஜெட்.
பட்ஜெட்
இதே மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க உங்களால விற்க முடியுதா?
விற்க முடியாது. எங்கிட்ட கம்மியா கேட்பாங்க, ரொம்ப கம்மியா கேட்பாங்க.
இந்த குட்டி வாங்க
இது வளர்க்கறதுனால வாங்கிட்டு போறோம்.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்கன்னா. சரிம்மா, பெண்களுக்கு இந்த தொழில் எப்படி? நல்ல தொழிலா என்ன யாது? ஆடு வளர்ப்பு சம்பாதிக்கலாமா? நல்லா
பெண்களுக்கெல்லாம் இது சரி வராது.
சரி வராது.
ஆண்கள் வேணா வளர்க்கலாம்,
ஆ, என்ன காரணம் சரி வராது? நிறைய பெண்கள் இப்ப பண்றாங்கல்ல, வெளியே போனா அடிமையா இருக்கணும்.
ரொம்ப பண்ணுவாங்க.
ஆ சரி வராது. தோட்ட வசதியா இருந்தா செய்யலாமோ?
ஆமா, செய்யலாம்.
செய்யலாம். மற்றபடினா மேட்ச் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தானே. சரி, நீங்க எத்தனை வருஷமா ஆடு வளர்க்கீங்க?
நாங்க இப்பதான் ஒரு வருஷமா.
ஒரு வருஷமா வளர்க்கீங்க.
ஆ,
ஆரம்ப நிலை எப்படி இருக்குது? கஷ்டமா இருக்குதா ஆடு வளர்ப்பு? நோய் மேலன்னு கஷ்டமான இருக்கு.
கஷ்டமா கஷ்டமா தான் இருக்கு.
ஆனா இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா ஆரம்பத்துல விட?
சிலது செத்து போயிரும், சிலது தான் தேரும்.
ஆ
இப்ப ரெண்டு வாங்கிட்டு போறோம், இது பால் ஊத்தி தேறியதான் இப்ப நமக்கு நிஜம்.
ஆனா இப்ப கொஞ்சம் தைரியமா இருக்கா? ஆரம்பத்தை விட கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு வருஷம் ஆயிட்டல உங்களுக்கு?
ஆமா, இது பரவாயில்ல.
பரவாயில்ல. இன்னொரு வருஷம் ஆயிட்டுனா நல்ல அனுபவம் ஆயிரும், பயப்பட வேண்டாம்.
ஆமா, அனுபவம் ஆயிரும். அனுபவம்.
செட்டிக்குளம் கிடாமரி எவ்வளவு?
மொத்தம் கிடாமரி பதினொன்றாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ பதினொன்னு.
பதினொன்று மணி குடிச்சு. ஆமா ஆமா.
ஒரு குட்டி அஞ்சு ஐநூறு. என்ன ரகங்கள் எல்லாம்?
இது கிடாமரி ஒண்ணு கருமரி ஒண்ணு
இல்ல நாட்டு ரகங்களா இல்லாட்ட வேற எதுமா?
இல்ல இல்ல நாட்டு விவசாயி.
ஏன் வியாபாரியா?
இப்பதான் முதல் திரும்ப கொண்டு போறேன்.
ஆ சரி, யாரை கூப்பிட்டு வந்தீங்க வாங்குறீங்க புதுசுல நீங்க?
நான் இல்ல, நான் இதுக்கு முன்னாடி ஒரு சந்தை வந்தேன். இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஆனால் போயிட்டு இப்போ ரெண்டாவது சந்தை வந்து நான் தான் வாங்கினேன்.
என்ன ஐடியா?
ஒரு ஆறு மாசம் வளர்க்கணும்.
வளர்த்து விற்கணும். இட வசதி, தோட்ட வசதி இருக்கு, தீவனங்கள் எல்லாம்.
தீவனமெல்லாம் காட்டுல அப்படியே பார்த்து புல்லு பறிச்சு எடுத்து போட்டு வளர்க்கணும்.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
தொழில் இப்போ ரிட்டையர்ட் ஆகியாச்சு, வீட்டில தான்.
எதுல இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க?
இப்போ வயசு அறுபது ஆயிட்டு.
என்ன தொழில இருந்து ரிட்டையர்ட் ஆனீங்க?
ஆனா அனல் வேலைக்கு வேலைக்கு போயிருக்கிட்டு, கிளீன் வேலைக்கு போயிருக்கிட்டு இருந்தேன். அறுபது வயசு ஆனால ரிட்டையர்ட் பண்ணிட்டாங்க. அதனால ரெண்டு குட்டியாவது பிடிச்சி போட்டு வளர்ப்பேன்னு சொல்லி.
ரிட்டையர்ட் ஆனோட நிறைய தொழில்கள் இருக்கு. ஆடு வளர்ப்ப தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்?
காரணம் நமக்கு இதுதான் முடியும், மற்றபடி எல்லா தொழிலும் செய்யறதுக்கு திறமை காணாது. அதனால இதை பிடிச்சி வளர்ப்பேன்.
ஆசைப்பட்டு வாக்கிங்கோட எக்ஸசைஸோட உங்களுக்கு இது
ஆ, சும்மா காட்டுக்கு போன மாதிரி இருக்கும், மாதிரி இருக்கும்.
அதான் இது வள்ளியூர். ஓகே, பொடி குட்டி கருப்பு குட்டி வாங்கியிருக்கேன், என்ன காரணம்? கோயில் கொடைக்கா?
ஆமா,
எல்லாரும் பெரிய பெரிய கிடாவை வாங்குவாங்க, நீங்க பொடிசு வாங்கியிருக்கீங்களா? இது என்ன அது படைப்புக்கு எசைக்கு அம்மங்கன்னு இப்படி பொடிசு தான் கொடுக்கணுமா?
இது எஸ்டிமனுக்கு ஒடிசா.
எத்தனை மாசம் குட்டி, எவ்வளவு ரேட் சொன்னாங்க?
இது மூவாயிரம் ரூபாய்.
ஒரு குட்டி ஆ ஒரு மாசம் தான் இருக்குமல்க.
மூவாயிரம். ஆமா,
என்ன காரணம் விலை கூடமா இருக்கா? கருப்பா?
கருப்பு மேல
கருப்பு கலர்,
கலர் பிளாக் கருப்பு.
கருப்பு கருப்புக்காக
ஐயன் கோயில் வள்ளி வள்ளியூர் ஐயன் கோயில் கோயில் குரண்டிக்காட்டு தொல்லை.
கோயில் கொடைக்கு எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
இது பத்து இன்னும் அஞ்சு வந்துட்டு இருக்கு. இது ஒவ்வொரு ஆளு நேர்த்தி கடனுக்கு.
ஏத்தி கடனுக்கு. இந்த பெரிய கடை எவ்வளவு ரேட்டு முடிஞ்ச இடத்தி? இருபத்தஞ்சு ரூபா. விலை எப்படி இருக்கு? அதிகம் தான். இதெல்லாம் எப்படின்னா ரேஞ்ச் இடத்தி இந்த கருப்புல மற்றதெல்லாம்
இது கருப்பு எல்லாம் சராசரியா ஒரு பன்னெண்டு பதிமூணு.
அதான் ரேட்டுனா.